அம்மா, இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேம்மா.
நானும் போக மாட்டேம்மா.
சாம் டாலிஷ், ஸ்கூலுக்கு ரொம்ப லேட் ஆச்சு, சீக்கிரம் வாங்க.
ஏய், ஸ்கூல் வண்டி வந்து வெயிட் பண்ணுது, ஒழுங்கா கிளம்புங்க ரெண்டு பேரும்.
அம்மா, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுமா. நான் கொஞ்ச நேரம் தூங்கினா எனக்கு சரியாயிடும். நான் தூங்குறேன்.
அம்மா, எனக்கு கூட தலைனா வலிக்குதுமா. கொஞ்ச நேரம் தூங்கினா சரியாயிரும். நானும் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
ஒழுங்கா கிளம்புறீங்களா? ஆளுக்கு இதால ரெண்டு வாங்குறீங்களா?
நாங்க கிளம்புறோம்.
அம்மா அம்மா, எனக்கு ஒரு நாள் நான் லீவ் போட்டுக்கிறேம்மா. நாளைக்கு நான் கண்டிப்பா ஸ்கூலுக்கு போவேம்மா.
ஏய், வாயை முடின்னு பேசாம உட்காரு. சார், நீங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ சரிங்க மேடம்.
நீங்க வேணா பாருங்க, நான் இன்னைக்கு மட்டும்தான் ஸ்கூலுக்கு போவேன். நாளைக்கு நான் கண்டிப்பா லீவ் போட்டுருவேன்.
அதையும் பார்க்கலாம்.
அங்கிள், வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க. தாலிஷே, அங்க பாரு, பெரிய காட்டு மிருகம் போகுது. வா போய் பார்க்கலாம். ஆ போலாம் போலாம்.
ஏய், எங்க போறீங்க? ஸ்கூலுக்கு ரொம்ப டைம் ஆச்சு, சீக்கிரம் வாங்க.
தாலிஷே, அந்த மிருகம் பாரு, நம்ம கிட்ட தான் வந்துட்டு இருக்கு.
ஆமா. டேய் சாமி, அது ஒரு டைனோசர்.
டைனோசரா?
ஆமா, டைனோசர்னா மனுஷங்களை கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுரும்.
இப்ப என்ன பண்றது?
வா, ஓடு ஓடு. ஏ வா, இங்க ஒளிஞ்சுக்கலாம்.
தாலிஷே, அந்த டைனோசர் போயிடுச்சான்னு பாரு.
இருன்னு பாக்குறேன். டேய், அது நம்ம கிட்ட தான்டா வருது.
ஒளி ஒளி, நல்லா ஒளிஞ்சுக்கோ. டைனோசர் அங்கிள், எங்களை சாப்பிடாதீங்க, நாங்க ரொம்ப நல்ல பசங்க.
எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் உங்களை சாப்பிட போறேன்.
டைனோசர் அங்கிள், இந்தாங்க எங்க லஞ்ச சாப்பிடுங்க, எங்களை விட்டுருங்க.
சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்க ரெண்டு பேரையும் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நீங்க என்னோட ஃப்ரெண்டு. வாங்க, இந்த காட்டை சுத்தி பார்க்கலாம்.
வா டாலிஷ், நம்ம டைனோசரோட காட்டை சுத்தி பார்க்கலாம். ஹாய் அங்கிள், இங்க பாருங்க எங்களோட ஃப்ரெண்டு.
ஐயோ, இது டைனோசர்.
ஐயோ சாம், என்ன அங்கிள் போயிட்டாரு, இப்ப என்ன பண்றது?
சரி வா, நம்ம டைனோசர் வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
ஆமா, அம்மா பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
டைனோசர் அங்கிள், எங்க வீட்டுக்கு வரீங்களா? எங்க அம்மா பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஓகே, வாங்க போய் உங்க அம்மாவை பார்க்கலாம்.
அம்மா, இங்க பாருங்க, எங்களோட புது டைனோசர் ஃப்ரெண்ட்.
ஐயோ, இது டைனோசர்.